Sir MI company sir, MI company ரெட்மிலேருந்து கால் பண்ணுறேன் சார்.
ஓ சரி சரிங்க மேடம்.
சார் நாங்கள் புதுசாக ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம் சார், எம்ஐ டெக்குன்னு சொல்லிட்டு கோவையில். அது மூவிங்க்காக பப்ளிசிட்டி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை செலக்ட் பண்ணி கிஃப்ட் தரேன் சார்.
Okay,
அதில் உங்கள் நம்பர் லக்கி நம்பரை செலக்ட் ஆயிருந்தா சார். வாழ்த்துக்கள் sir.
thank you thank you ma'am. ஆ
உங்களுக்கு என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் மதிப்புள்ள ரெட்மி நோட் 8 ப்ரோ ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலு, பவர் பேங்க், அதோடைய சார்ஜர் வரும் சார்.
சரி,
நம்பரை செலக்ட் ஆயிருந்தா சார். வாழ்த்துக்கள் sir.
thank you thank you ma'am. ஆ
உங்களுக்கு என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் மதிப்புள்ள ரெட்மி நோட் 8 ப்ரோ ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலு, பவர் பேங்க், அதோடைய சார்ஜர் வரும் சார்.
சரி
1 இயர் வாரண்டி கேரண்டி கார்டோட கொடுப்போம் சார்.
சரிங்க மேம். சரிங்க மேம். என்ன என்ன மாடல் ma'am?
இதுக்காக முன் பணமா Redmi Note 8 Pro.
ஓ சரி சரி சரிங்க மேம்.
நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள்.
ஆ 8 ஜிபிங்களா மேம்?
இது உங்களுக்கு சேஃப்டியாக வரதுக்கு என்னங்க சார்?
8 ஜிபி ரேமுங்களா?
8 GB RAM வரும், 128 மெமரி வரும், 1 இயர் வாரண்டி கேரண்டி கார்டோடு கொடுப்போம்.
சரி சரி சரி
4500 mAh battery.
சரி சரி சரிங்க மேம்.
இது ஆஃபர் மூலிமா டச் ஃபோனு கிடைச்சிருக்கு சார். இது பார்சல் மூலிமா உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம்.
ஆ
வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் சார். நீங்கள் வர சர்வீஸ் டேக்ஸு போஸ்டல் சார்ஜ் மட்டும் 1500 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும்.
சரி
அது பார்சல் வந்த பிறகு தான் சார் கட்ட போகிறீங்க. முன் பணம் முன்னாடி அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா?
சரி சரி சரிங்க மேம். சரி மேம்.
வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். என்னோடய பேர் பிரீத்தி, சேவ் பண்ணிக்கோங்க இந்த நம்பரு.
சரி மேம்.
சார் உங்களால் வாங்கிக்க முடியும்னா உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாம் சார். புக் பண்ணிக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம் மேம்.
ம்
சொல்லுங்கள் மேம்.
சொல்லுங்கள் சார். அதான் புக் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டேன்
என்ன மேம் இப்போ நான் இப்போ காசு அனுப்புவாங்களா உங்களுக்கு?
சார். உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு உங்களுக்கு எங்களுக்கு அனுப்ப வேண்டாம் சார்.
1500. ஆ சரி மேம். ஓ அட்ரஸ் சொல்லணுங்களா இப்போ?
இல்லை சார், நீங்கள் காசெல்லாம் அனுப்ப வேண்டியதில்லை சார். இது உங்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்பிச்சி வச்சிடறோம்ல, உங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கட்டிட்டு வாங்கிக்கலாம்.
சரி சரி சரிங்க மேம். ஆ ஆமாங்க மேம்.
ஓகே சார், நல்லா இருக்குன்னு ஒரு 4 பேருக்கு சொல்லுங்கள், அதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்குறது.
ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக. அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ சார் நோட் பண்ணிக்கிறேன். சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விக்ரம்.
விக்ரமா?
ஆ
இருங்க சார், நான் டைப் பண்ணிக்கிறேன், இருங்க. உங்கள் பேர் விக்ரம், அப்பா பேர்?
ஹலோ,
சார் உங்கள் பேர்? உங்கள் பேர் விக்ரம், அப்பா பேர் கேட்டேன்.
கேட்குதுங்களா? அப்பா பேர் வந்து செல்வராஜ் மேம்.
செல்வராஜா?
ம்
விக்ரம் செல்வராஜ். கதை number sir?
12B
Vikram Selvaraj 4Bயா?
12B 12B
கதவு நம்பர் 12B. தெரு பேருங்க சார்?
rainbow colony.
Rainbow காலனியா?
ஆ
Rainbow colony. ஊர் சார்?
ஊர் பேர் சுப்பிரமணியம் தாலுக்கா, சுப்பிரமணியபுரம்.
சுப்பிரமணியபுரம். ஊர் வந்து சுப்பிரமணியபுரமா?
சுப்பிரமணியபுரம் தாலுக்கா.
தாலுக்கா. ஊர்?
ஊர் திருப்பாச்சி மேம்.
என்னங்க சார் புரியல.
திருப்பாச்சி, திருப்பாச்சி. ஆ, திருப்பாச்சி போஸ்ட்டு.
திருப்பாச்சியா? திருப்பாச்சி ஊரு போஸ்ட் ரெண்டு ஒன்றா?
ஆ ஆமாம் மேம், அது தாலுக்கா, இது போஸ்ட்டு.
அதான் சார், திருப்பாச்சி ஊரு போஸ்ட்டு.
ஆமாம் மேம்.
சுப்பிரமணியபுரம் தாலுக்கா மாவட்டம்?
திருப்பாச்சி தான் மேம் வரும்.
திருப்பாச்சி மாவட்டமா?
ஆமாம்.
திருப்பாச்சி மாவட்டம் இல்லைங்களே.
போஸ்ட்டு தான் இருக்கும். திருப்பாச்சி என்ன மாவட்டத்தில் வருது?
டிஸ்ட்ரிக்ட் கேட்குறேன், எந்த மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட்டு? ஆதார் கார்டில் பாருங்க, என்ன டிஸ்ட்ரிக்னு இருக்கும் பாருங்க.
திருப்பதியில் மேம், திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. திருப்பதினா திருப்பாச்சி.
திருப்பதிலாம் இல்லை, இப்போ தமிழ்நாடு தானே நீங்கள்?
ஆ ஆமாம், திருப்பாச்சி மேம், திருப்பாச்சி.
மாவட்டம் சார், இப்போ நாமக்கல் மாவட்டம், திண்டுக்கல், ராமேஸ்வரம் அப்படி சொல்லுங்க சார்.
ராமேஸ்வரம் மாவட்டம் மேம். ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் மாவட்டம்.
ராமேஸ்வரமா?
ஆமாம், ராமேஸ்வரமா சிவகங்கை மேம், சிவகங்கை, சிவகங்கை, சிவகங்கை NH 49.
ராமநாதபுரமா? வேற NH 49ஆ? சிவகங்கையா?
ஆமாம் மேம்.
பின்கோட் நம்பர் சொல்லுங்க சார், நான் கரெக்டாக சொல்லிடுறேன்.
Okay ma'am. 6 லட்சத்தி
பின்கோட் நம்பர் சொல்லுங்க. 6 லட்சத்தி
28.
இருங்க, 6,00,028ங்களா?
ஆமாம்.
600028?
600028. ஆமாம்.
சென்னை சிட்டி தான் வருது.
சென்னை சிட்டி வருதா
ஆ, பின்கோட் நம்பர் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க.
மேம்?
உங்கள் ஆதார் கார்டில் பார்த்து சொல்லுங்க.
அட்ரஸ் நான் அட்ரஸ் திரும்ப சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ
இல்லை, 12B rainbow colony, Subramaniapuram, Thiruppachi, Chennai 6,00,028.
ம் ம் ம்
எல்லாமே தமிழ் படம் பேர். யாரை மேம் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க?
ம்
இது மாதிரி எத்தனை பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன் மேம் நல்லா போய் உழைச்சி சாப்பிடுங்க மேம், வைங்க மேம்.
புரியல.
இவரை போன்று பொதுமக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்.